இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல பிரதோஷத்திற்கு கோவிலுக்கு போகிறவர்கள் தானே, அங்கு நந்தியம் பெருமானை கண்டு வணங்கி இருப்பீர்கள். அந்த நந்தியில் 5 வகையான நந்திகள் இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள், பஞ்ச நந்திகள் பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் இந்த பிரதோஷ நாளில். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். பஞ்ச நந்திகள்: போக நந்தி, பிரம்ம நந்தி, ஆன்ம நந்தி, ஆன்மா நந்தி, மால் விடை நந்தி, தரும நந்தி. போக நந்தி. ஒரு சமயம் பார்வதியும் பரமேஸ்வரனும் பூ உலகம் செல்ல எண்ணினர். அப்போது இந்திரன் நந்தி வாகனமாகி அவர்களை பூ உலகத்திற்கு அழைத்து சென்றான். இவனே போக நந்தி ஆவான். போக நந்தி அல்லது அபூர்வ நந்தி என்று அழைக்கப்படும் இந்த நந்தியானது கோவிலுக்கு வெளியே அமைந்திருக்கும். பிரம்ம நந்தி. பிரம்மன் படைப்பு தொழிலை ஆரம்பிக்கும் முன் சிவனிடம் உபதேசம் பெற விரும்பினார். சிவன் உயிர்களை பாதுகாக்க அடிக்கடி உலா போவதால் ஓரிடத்திலிருந்து உபதேசம் பெற பிரம்மனால் இயலவில்லை. எனவே நந்தி உருவம் எடுத்து சிவனை சுமந்து சென்றபடி உபதேசம் பெற்றுக் கொண்டார். இதனை பிரம்ம நந்தி என்பார்கள். இந்த நந்தி சுதை சிற்பமாக பிரகார மண்டபத்தில் காணப்படும். ஆன்ம நந்தி. பிரதோஷ கால பூஜைக்கு ஏற்கும் நந்தியே ஆன்ம நந்தி என்கின்றோம். இது கொடிமரம் அருகே இருக்கும். இறைவன் இருப்பதால் அந்த ஆன்மாக்களின் வடிவமாக ஆன்ம நந்தி உள்ளது. மால் விடை நந்தி. மால் என்றால் மகாவிஷ்ணு, விடை என்றால் எருது. திரிபுராந்தகர் என்ற 3 அசுரர்களை அழிக்க சிவன் செல்லும் போது மகாவிஷ்ணு நந்தியாகி அவரை சுமந்து சென்றார். மால் விடை எனப்படும் இந்த நந்தியானது கொடி மரத்துக்கும் மகா மண்டபத்திற்கும் இடையில் அமைந்திருக்கும். தர்ம நந்தி. இது கர்ப்ப கிரகத்தில் சிவலிங்க திருமேனிக்கு மிக அருகில் இருக்கும். ஊழி காலத்தின் முடிவில் உலக உயிர்கள் எல்லாம் உமாபதிக்குள் அடங்கிவிடும். அப்போது தர்மம் மட்டும் நிலைத்திருக்கும். அதுவே ரிஷபம் ஆகின்றது. இதுதான் தர்ம நந்தி. இனிமேல் ஆலயத்துக்கு பிரதோஷத்துக்கு செல்லும் போதெல்லாம் நான் இந்த பதிவுல சொன்ன பஞ்ச நந்திகள் நினைவிற்கு வருவார்கள் தானே மக்களே. ஓம் நம சிவாயா. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.